இவனை பார்த்தாலே என் வயிறு பத்தி எரியுது. 24 மணி நேரம் போன்லயே இருக்கான். என் பேச்சு எங்கேயாச்சும் மதிக்கிறானா? டேய் எந்திரா, எந்திரி.
யாருப்பா இது?
நான் உன் அப்பாடா.
டாடி, உங்களுக்கு ப்ளூ வேல் கேம் விளையாடுங்க டாடி, அதுவே உங்களை தள்ளி விட்டுடும்.
உன்னெல்லாம் திருத்தவே முடியாது, போடா.
ஐயோ, போன்ல சார்ஜ் இல்லையே, சார்ஜ் போடலாம். அப்பா, எப்பப்பா கரண்ட் வரும்?
என்னாச்சுப்பா?
சார்ஜ் இல்லப்பா போன்ல.
பூமியில இருக்க மனுஷங்களை போய் பாரு, சாப்பாடு இல்லாம தண்ணி இல்லாம எவ்வளவு கஷ்டப்படுறாங்கன்னு. போன்ல சார்ஜ் இல்லைன்னு இப்படி பண்ணிட்டு இருக்க.
ஐயோ,
இதெல்லாம் உனக்கு எப்படி தெரிய போகுது? போனையே பார்த்துட்டு இரு.
ஐயோ, போன்ல சார்ஜ் இல்லையே.
ஏய் ஹாய்டா.
ஹாய்டா.
ஏன்டா சோகமாவே இருக்க?
இதோ என் பையனை பாரு, போனை பார்த்து பார்த்து பைத்தியம் ஆயிட்டான்னு நினைக்கிறேன்.
கவலைப்படாதடா, இந்த மாதிரி ஃபோன் பார்த்து பார்த்து அடிக்ட் ஆகிறவங்களுக்குலாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கறதுக்கு எனக்கு ஒரு சென்டர் தெரியும். அங்கே உன் பையனை கூட்டிகிட்டு போ.
அப்படியா? எங்கடா இருக்கு அந்த சென்டர்?
பொறு பொறு, அவசரப்படாத, நான் உனக்கு வாட்ஸ்அப்பில் அனுப்பிச்சி விடுறேன்.
சரிடா.
வந்துருச்சா?
வந்துருச்சுடா. ரொம்ப தேங்க்ஸ்டா. சரி பாய்டா.
பாய்.
வாங்க, உங்களை டாக்டர் கூப்பிடுறாங்க.
வச்சிருக்க?
டாக்டர், இவன் இன்ஸ்டாகிராம்க்கு ஒரு ஃபோனு, யூடியூப்க்கு ஒரு ஃபோனு, வாட்ஸ்அப்க்கு ஒரு ஃபோனு, இப்படின்னு இத்தனை ஃபோன் வச்சிருக்கான் டாக்டர்.
பா, ஃபேஸ்புக்கு ஒண்ணுப்பா.
இதுல என்ன உனக்கு பெருமை?
முதல்ல எல்லா ஃபோனையும் சுவிட்ச் ஆஃப் பண்ணி அங்க இருக்க பின்ல எடுத்து போய் போட்டு வா.
அப்பா அப்பா வேண்டாப்பா, ப்ளீஸ்ப்பா.
டேய் ப்ளீஸ்டா, போய் போட்டுருடா.
வேண்டாம்ப்பா.
ப்ளீஸ்டா, போய் போட்டுருடா. டாக்டர், இவனுக்கு எல்லாம் சரியாயிட்ட பிறகு எனக்கு ஃபோன் பண்ணி கூப்பிடுங்க டாக்டர்.
இதுக்கும் ஃபோன் பண்ணி உன் மூஞ்ச பார்த்தாலே தெரியுது நீ வச்சிருக்கன்னு.
போட்டுட்டேன் டாக்டர்.
ஒழுங்கா போய் போட்டு வா.
டாக்டர் டாக்டர், நான் இதெல்லாம் தூங்க மாட்டேன் டாக்டர், சாப்பிட மாட்டேன் டாக்டர்.
ஒழுங்கா போய் போட்டு வா.
Please doctor.
இப்போ நீ அந்த ஃபோனை டஸ்ட்பின்ல போடலன்னா ஒரு நாள் இல்லை ஒரு நாள் நீயும் குப்பை விடையே போயிடுவா. ஒழுங்கா அது மாதிரி போட்டு.
இவன் யாரு டாக்டர்?
இவன் வந்து 24 மணி நேரம் ஃபோன்ல கேம் விளையாடி விளையாடி தூக்கத்துல கூட கேம் விளையாட ஆரம்பிச்சிட்டான்.
நான் அவன்கிட்ட பேசலாமா டாக்டர்?
பேசிப்பாரு.
டேய், நீ ஃபோன் வச்சிருக்கியாடா?
என்னது?
நீ ஃபோன் வச்சிருக்கியாடா?
என்கிட்டயே வந்து ஃபோன் கேட்குறியா? என்கிட்டயே வந்து ஃபோன் கேட்குறியா?
டாக்டர் டாக்டர், காப்பாத்துங்க டாக்டர். இவன் யாரு டாக்டர்?
இவன் வந்து உன்ன மாதிரி தான் ஃபோன்ல அதிகமா செல்ஃபி எடுத்து செல்ஃபிக்கு அடிக்ட் ஆயிட்டான்.
வா, நம்ம போட்டோ எடுக்கலாம். இது ஐபோனா?
இல்லை, my phone.
வா, நம்ம இன்னும் நிறைய ஃபோட்டோ எடுக்கலாம்.
இல்லடா, வேண்டாம்டா, போதும்டா. டேய்.
இரு இரு இரு.
டேய், வேண்டாம்டா, போதும்டா டேய்.
இரு இரு இரு.
டாக்டர், காப்பாத்துங்க டாக்டர், டாக்டர்.
நீயும் இவங்க கூட இங்கேயே இருக்க ஆசைப்படுறியா?
இல்ல டாக்டர், நான் இவங்க கூட இருக்க ஆசைப்படல டாக்டர். நான் இனிமே தேவையில்லாம ஃபோன் யூஸ் பண்ண மாட்டேன் டாக்டர்.
தேவையோட ஃபோன் யூஸ் பண்ணுங்க, தேவையில்லாம யூஸ் பண்ணாதீங்க.
Thank you.
Thank you.